கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான ஒரு தியான வேளையை கர்த்தர் நமக்காக ஏற்படுத்தி தந்திருக்கிறார். இந்த நல்ல யூடியூப் சேனல் மூலமாக நாம் சில நிமிடம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கவும், கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி நம்மை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணி தேவன் தருகிறதான ஒரு விலையேற பெற்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் இந்த அருமையான ஒரு நேரத்தை நாம் ஒதுக்கி கொண்டு சில நிமிடங்கள் இந்த தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானித்து நாம் ஜெபிப்போம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஒருவேளை இந்த வேத வசனத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி. நான் கூட பல நாட்களாய் இந்த வேத வசனங்களை வாசிக்கும் போதும் அதை ஆராய்ந்து பார்க்கும்போதும் தியானித்து பார்க்கும்போதும் கர்த்தருக்குள்ளான ஒரு சந்தோஷத்தை பற்றி இந்த வார்த்தை சொல்லுகிறதே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறதே, இப்படி நாம் எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியுமா என்று நமக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டு பார்க்கும்போது சில நேரங்களில் நம்ம என்ன யோசிக்கிறோம், இது முடியாது என்று நம்ம யோசிக்கிறோம். சில நேரங்களில் சரி, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதற்கு பிரயாசப்படுவோம், முயற்சி செய்வோம் என்று நம்ம யோசிக்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது போல நம்ம எப்பொழுதுமே கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா நம்முடைய கர்த்தருக்குள்ளான சந்தோஷத்தை இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற போது எவைகளெல்லாம் அதை கெடுக்கிறது என்று நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். ஏன்னா நம்ம விரும்புகிற காரியங்களெல்லாம் நடந்து கொண்டு இருந்துச்சுன்னா கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கும். கர்த்தர் எனக்கு செய்தார், கர்த்தர் எனக்கு தந்தார், கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்று நம்ம அதை குறித்து சந்தோஷப்படுகிறோம். ஆனால் சில நேரங்களில் நமக்கு நேரிடுகிற சில தடைகளை நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு தடை என்னுடைய வாழ்க்கையில் வரும் என்று நான் நினைத்தே பார்க்கவில்லை, ஏன் ஆண்டவர் எனக்கு இதை ஏற்படுத்தினார், எனக்கு ஏன் கர்த்தர் இதை அனுமதிக்க வேண்டும் என்று அப்போது கர்த்தருக்குள்ள சந்தோஷப்படுகிறத நம்ம விட்டுட்டு கர்த்தர் வந்து நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறு செய்து விட்டார் என்று நம்ம யோசிக்கிறோம். அப்போதான் கர்த்தருக்குள்ளாய் இருக்கிற அந்த சந்தோஷம் தடைப்படுகிறது. பாருங்க, ஒரு நல்ல பத்திரிகையில் ஒரு தெய்வ மனிதன் ஒரு காரியத்தை குறிப்பிட்டிருந்தார். அவருடைய வீட்டில் ஒரு சின்ன ஒரு குருவி வந்து கூடு கட்டி கொண்டே இருந்ததா. அது சின்ன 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 அந்த செடிகள், சின்ன சின்ன அந்த இலைகளை கொண்டு வந்து அப்படியே அதனுடைய கூடை அது கட்ட ஆரம்பித்தது. அப்போ இந்த மனிதர் அந்த பறவை வந்து தன்னுடைய வீட்டு ஓரமாக நின்ற அந்த மரத்தின் கிளையில் கூடு கட்டுகிறதை ஆசையோடு அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அழகா நேர்த்தியாக அது வந்து தன்னுடைய கூட்டை கட்டி அது இனப்பெருக்கத்தை உண்டாக்குகிறதற்கு பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த கூடெல்லாம் கட்டி முடிக்கிற அந்த நேரத்தில் அவருடைய வீட்டிலிருந்த ஒரு பெரிய பூனையும் அந்த குருவியை கவனிச்சுட்டே இருக்குது. இந்த கூடு கட்டுகிற காரியங்களை எல்லாம் அது பார்த்து கொண்டே இருக்கிறது. இந்த குருவி அந்த கூட்டை கட்டி அந்த கூட்டில் வந்து அமருகிற அந்த நேரத்திலெல்லாம் இந்த பூனை அந்த குருவியை பிடிக்கிறதற்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கு, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த காரியத்தை கூட அந்த சகோதரர் கவனிக்கிறார். அப்போ இவருக்கு ஒரு காரியம் புரியுது. இந்த பறவை இந்த கூட்டை நேர்த்தியாய் கட்டி முடித்து இதில் முட்டையிட்டு அந்த முட்டையை அடைகாக்கிற போது இந்த குருவியை பிடிக்கும்படிக்கு இந்த பூனை ஆவலாக இருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். இப்போ தான் அவர் யோசிக்கிறார், இந்த குருவியை இந்த பூனையினுடைய வாய்க்கு தப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குருவி கட்டின அந்த கூட்டில் ஒரு பெரிய கல்லை கொண்டு போய் வைத்து விட்டார். இப்போ பாருங்கள், அந்த குருவி இந்த கல் அந்த கூட்டின் மேல் வைக்கப்பட்ட போது வந்து அந்த கல்லை அகற்றுவதற்கு பிரயாசப்பட்டுட்டே இருக்கு. பிரயாசப்பட்டும் அந்த குருவியால் அந்த கல்லை நகர்த்த முடியலை. அப்போ அந்த குருவி என்ன யோசிக்கும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்படி ஒரு தடை நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு, இப்படி ஒரு அநியாயம் எனக்கு சம்பவித்ததே அப்படின்னு சொல்லி அங்கலாய்த்து வேறொரு இடத்தில் சென்று அது வேகமாய் கூட்டை கட்டி அது தன் காரியத்தை செய்ய கடந்து போகிறது. இப்போ இந்த சகோதரருக்கு ஒரு பெரிய சந்தோஷம், இந்த பூனையின் வாய்க்கு அந்த குருவியை தப்புவித்தோம் என்கின்ற ஒரு பெரிய சந்தோஷம். ஆனால் இந்த பூனைக்கு அதை யோசித்து பாருங்க, அது என்ன நினைக்கும்? நம்ம விரும்பின மாதிரி இந்த குருவியை தின்ன முடியவில்லையே என்று சொல்லி அதுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். ஆனால் குருவியோ தனக்கு நேரிட்ட அநியாயம் என்று யோசித்து அது வேறு இடத்தை தேடி செல்லுகிறது. இந்த மாதிரி தான் நம்ம சில நேரங்களில் கர்த்தருடைய செயல்களை புரிந்து கொள்ளாதபடிக்கு அந்த குருவி யோசிக்கிறது போல் நம்ம யோசிப்போம்.
அதுதான் நம்முடைய சந்தோஷத்திற்கு தடையாய் வருகிறது. ஆனால் அந்த சகோதரர் அந்த குருவி கூட்டில் கல்லை வைத்தது அந்த குருவியை காப்பாற்றுவதற்காக. இப்படி தான் கர்த்தரும் சில நேரங்களில் நம்மை காப்பாற்றுவதற்காக, நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காக, நமக்குள்ள இருக்கிற விசுவாச வாழ்க்கை சேதப்பட்டு போகாதபடி, நமக்குள் இருக்கிற பரிசுத்த வாழ்க்கை சேதப்பட்டு போகாதபடி கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அவரே சில தடைகளை ஏற்படுத்துகிறார். அப்போ அந்த தடையை பார்க்கும்போது நம்ம சோர்ந்து போகாமல் கர்த்தர் என் வாழ்க்கையில் எதை செய்தாலும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்வார் என்கின்ற அந்த உறுதியோடு நம்ம கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியருக்கு நிருபத்தை எழுதும் பொழுது கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொன்னார். எதிர்மறையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற போதும் இதை தேவன் நமக்கு நன்மைக்கு ஏதுவாகவே அனுமதித்திருக்கிறார் என்று யோசித்து உணர்ந்து கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷத்தை நமக்குள்ளே காத்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொன்ன ஆண்டவர் சந்தோஷமாயிருப்பதற்கான ரகசியத்தை வெளிப்படுத்துகிறவர். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்தை முழு இருதயத்தோடு நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளையும் நினைத்தருளி அவங்க வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை கண்டு சோர்ந்து போகாமல் பலன் கொண்டு உமக்குள் சந்தோஷமாக இருக்கும்படி கர்த்தாவே நீர் அனுக்கிரகம் பண்ணும்.